ஸ்ரீமாத்ரே நமக. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை நாம் திருமணம் செய்யும் போது மூத்த மைத்துனருக்கு ஆகாது அப்படின்னு சொல்லப்படுறது அது உண்மையா அப்படின்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அது சாஸ்திரங்களையும் பஞ்சாங்கங்களையும் குறிப்பிட்டிருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை கல்யாணம் பண்ணும்போது மூத்த மச்சினருக்கு வந்து ஆகாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் அதுக்கு சில விதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மட்டுமே அந்த தோஷம் செய்யும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதாவது கேட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு மட்டுமே மூத்த மைத்துனருக்கு ஆகாது. இரண்டாம் பாதம், மூணாம் பாதம், நாலாம் பாதத்தில் பிறந்த பெண்களுக்கு மூத்த மைத்துனருக்கு எந்த பாதிப்பும் செய்யாதுன்னு அந்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்கு. அதனால் திருமணம் பண்ணலாம். ஒன்றாம் பாதத்தில் பிறந்தால் மட்டும்தான் சில பாதிப்புகள் இருக்கும். அப்போ மூத்த மைத்துனர் இல்லாத இடமா பார்த்து முடிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்முடைய ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள், நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள், ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால் முடிந்த அளவு குறைந்த லாபத்தில், ரொம்ப விலை இல்லாமல் இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.